நம்ம இந்த பிரபஞ்சத்தை பற்றி சிந்தித்து கொண்டே போனால் சுமார் நாற்பத்தி ஆறு பில்லியன் ஒளியாண்டுகள் வரை உங்கள் சிந்தனை தாவிச் செல்லும். இந்த நாற்பத்தி ஆறு பில்லியன் ஒளியாண்டுகள் என்பது ஒரு திசையிலாகும். எல்லா திசையிலும் நீங்கள் செல்லும் போது அதன் விட்டமாக உங்களுக்கு வந்தடையும் அந்த தூரம்தான் தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் ஒளியாண்டுகள் என்பது. இதனை தாண்டி உங்களால் சிந்திக்க முடியாது. பிரபஞ்சம் என்று என்ன என்னவற்றை கூறுகின்றோமோ, என்ன என்ன கண்டுபிடிப்புகள் இதுவரை நடைபெற்றுள்ளதோ எல்லாமே இந்த தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் ஒளியாண்டுகள் அந்த விட்டத்தில் தான் அடங்குகின்றது. இந்த தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் ஒளியாண்டுகள் என்பதே மிக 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 பெரிய தூரமாகும். இப்பொழுது பார்ப்போம், இதனையும் தாண்டி உங்களால் சிந்திக்க முடியாது. ஆனால் இதனையும் தாண்டி பிரபஞ்சம் இருப்பதற்கான பல சாத்தியங்கள் உண்டு. இந்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு பில்லியன் ஒரு பக்கத்திலும் தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் ஒளியாண்டுகள் விட்டமும் உடைய இந்த பிரபஞ்சம் மட்டுமே எமது மனதிற்கு ஒப்பான பிரபஞ்சமாக இருக்கின்றன இருக்கின்றது. அதனையும் தாண்டி செல்லும் போது எமது மனதிற்கும் ஒப்பாகாத எனது எமது மனதினாலும் கற்பனை செய்ய முடியாத ஒரு பிரபஞ்சம் இருக்கின்றது. அது மிக மிக பெரிய ப பகுதியாகும். சுமார் தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது சதவீதமான பகுதி அதனுள் தான் அடங்குகின்றது என்பதே நவீன விஞ்ஞானத்தின் கருதுகோளாகின்ற இருக்கின்றது. ஆகவே அந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்கும், அந்த பிரபஞ்சம் இவ்வாறே நீண்டு கொண்டிருந்தால் எவ்வாறு தான் அந்த முடிவு ஒன்று இருக்கும் என்று இப்பொழுது சிந்தனைகளை தட்டிவிட்டுள்ளான உள்ளார்கள் விஞ்ஞானிகள். அது குறித்து நம்ம தெளிவாக பார்ப்போம். அதன் அதற்கு முன்னராக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் இருக்கின்றது. அதுதான் நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி இந்த ஒப்சர்வபிள் யூனிவர்ஸ் எனப்படும் புலப்படக்கூடிய பிரபஞ்சம் ஏன் இந்த தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் லைட் இயர்ஸ்கள் என்ற ஒரு அடிப்படையை கொண்டிருக்கின்றது என்றால், அவ்வளவு தூரம்தான் இந்த பிரபஞ்சம் பிறந்ததிலிருந்து லைட் பிரயோ லைட் பிரயாணம் செய்துள்ளது. எந்த ஒரு லைட் என்றாலும் எந்த ஒரு திசையில் என்றாலும் லைட் நம்மை வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒரு மையமாக எம்மை நாம் கருதினால் நம்மை வந்து அடையக்கூடிய தூரமாக, அதாவது நமது பூமியையும் சோலார் சிஸ்டத்தையும் வந்து அடையக்கூடிய தூரமாக அதுதான் இருக்கின்றது. ஆகவே அந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்து யார் எங்கிருந்து பார்த்தாலும் இதுவாகத்தான் தூரமாக இருக்கும். ஏனென்றால் பிரபஞ்சம் அது தோன்றிய பதிமூணு தசம் எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்து இதுவரை அந்த பிரபஞ்சம் எவ்வளவு தூரம் பயணம் செய்ய சாத்தியமாக இருக்கின்றதோ அந்த சாத்தியம்தான் இந்த தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் லைட் இயர்ஸ்கள் விட்டத்தை உடையது. ஆகவே சாதாரணமாக நாம் இந்த பிரபஞ்சம் தோன்றி பதிமூணு தசம் எட்டு பில்லியன் என்கின்றோம். ஆனால் ஒரு பக்கத்தில் பார்த்தாலே நாற்பத்தி ஆறு பில்லியன் பிரபஞ்சம் இப்பொழுது தூரம் ஒளியாண்டுகள் தூரம் பிரபஞ்சம் இப்பொழுது விரிவடைந்து விட்டது. ஆகவே அது எவ்வாறு நடைபெற்றது என்றால் ஒளியை விட வேகத்தில் தான் பிரபஞ்சம் விரிவடைந்துள்ளது. எனவே இந்த பிரபஞ்சத்தில் இதற்கு அப்பால் உள்ள பிரபஞ்சத்தில் உள்ள விடயங்களை நம்மால் பார்க்க முடியாது. ஏனென்றால் அந்த ஒளி இன்னும் நம்மை வந்தடையவில்லை, வந்தடைய போவதும் இல்லை. அது மாதிரி இந்த நாற்பத்தி ஆறு பில்லியன் தூரத்தில் மிக தொலைவில் உள்ள கேலக்சிகள் இப்பொழுது நம்மை விட்டு விலகி கொண்டே செல்கின்றன. ஒருபோதும் நம்மால் அதனை காண முடியாது என்று சொல்கிறாங்க விஞ்ஞானிகள். ஆகவே இப்பொழுது நம்ம ஒப்சர்வபிள் யூனிவர்ஸ் என்று எதனை கூறி கூறிக்கொண்டிருக்கின்றோமோ அது இன்னும் குறுகியதாக மாறப்போகின்றது எதிர்காலத்தில். என்றாலும் இப்போதைக்கு தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் லைட் இயர்ஸ் என்ற அந்த தூர பரப்பை தான் எமக்கு காணக்கூடிய பிரபஞ்சமாக வைத்துள்ளாங்க விஞ்ஞானிகள். இதற்கு அப்பால என்ன இருக்கும் என்றால், என்ன எந்த வகையான பிரபஞ்சம் இருக்கும் என்றால், அதற்கு அதற்கான விடையாக இரண்டு விதமான சாத்தியக்கூறுகளை முன்வைக்கிறாங்க விஞ்ஞானிகள். அதில் ஒன்றுதான் இதே மாதிரியான பிரபஞ்சம். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் தோன்றி இப்பொழுது சென்றுள்ள தூரம்தான் இவ்வளவு. அந்த பிரபஞ்சத்துக்கு செல்லக்கூடிய ஆகக்கூடிய தூரம்தான் இந்த விட்டமாக நாம் கண்ட தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் ஒளியாண்டுகள் என்பது. அதனை தாண்டி அதனால் செல்லவே முடியாது. ஆனால் யாரும் எந்த விஞ்ஞானியும் எந்த ஒரு டெலஸ்கோப்பும் இந்த தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் ஒளியாண்டுகளை பார்க்கவும் இல்லை, பார்க்கவும் முடியாது. என்றாலும் ஒரு கல்குலேஷனில் வந்த ஒரு நம்பர் தான் இது. அதனை தாண்டி அதனால் செல்லவே முடியாது என்று. ஆகவே அதனை தாண்டி விட்டால் இந்த தோன்றிய பிரபஞ்சம், இந்த பிக் பேங்கினால் உருவான பிரபஞ்சம் என்பது, ஒப்சர்வபிள் பிரபஞ்சம் என்பது முடிவடையக்கூடிய எல்லையை சந்திக்கின்றது. ஆனால் அது ஒப்சர்வபிள் பிரபஞ்சம் ஒப்சர்வபிள் பிரபஞ்சம் தானே ஒழிய சாதாரண முழுமையான பிரபஞ்சம் அல்ல. ஆகவே இந்த ஒப்சர்வபிள் ஒப்சர்வபிள் பிரபஞ்சத்தில் உள்ளது ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமும் அதற்கு அப்பால் உள்ளது. அந்த தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்தில் என்னதான் உள்ளது என்று அனலைஸ் பண்ணினால் இரண்டு விதமான சாத்தியக்கூறுகள். முதல் சாத்தியக்கூறு தான் அதில் உள்ளது இதே மாதிரியான இன்னும் பிரபஞ்சங்கள், இதே பிரபஞ்சத்தில் கொப்பிகள் இன்னும் உண்டு. அது எல்லையற்று இருந்து கொண்டே இருக்கும். அது எல்லையற்றது. எல்லையற்றது என்றால் அதற்கு முடிவை நாம் காணவே முடியாது. அது அவ்வாறு இருந்து கொண்டே இருக்கும் என்ற ஒரு கான்செப்ட் உண்டு. இன்னும் ஒரு கான்செப்ட், இந்த முழு பிரபஞ்சத்தையும் எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய ஒரு பந்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த பந்து மாதிரியான ஒரு வடிவத்தை கொண்டது. அப்படி கொண்டாலும் அது எல்லையற்றதாகத்தான் தோன்றும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு எல்லை உள்ளதில் எல்லையற்றதாக திகழ்கின்றது. ஏனென்றால் ஒரு பந்தின் மீது நீங்கள் பயணித்தால் அது ஒரு கோலமாக தோன்றும். அந்த கோலத்திற்கான எல்லையை எங்கு தொடங்கியது எங்கு முடிந்தது என்று உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த ஒரு கட்டத்தில் தான் இந்த முழு பிரபஞ்சமும் இருக்கப் போகின்றது. பிரபஞ்சம் ஒரு தட்டையானதாக இருக்கவில்லை, அது எல்லை உள்ளது மட்டுமே தட்டையானதாக இருக்கும். எல்லை அற்று இருப்பதனால் அது ஒரு பந்து வடிவாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த பந்து வடிவு என்பது நாம் இங்கு கல்குலேட் பண்ணக்கூடியது ஒன்று, அது இன்ஃபினிட்டான பந்து வடிவாக இருக்கும், அல்லது ஃபினிட்டான அல்லது எல்லையுடன் கூடிய எல்லையற்றதாக இருக்கும் என்பதுதான் இப்பொழுது நமது சிந்தனைகளின் ஊடாக நாம் பெறக்கூடிய ஒரு முடிவாக இருக்கின்றது. எனவே இந்த பிரபஞ்சம் குறித்த பல்வேறு வினாக்களுக்கும் பல்வேறு கேள்விகளுக்கும் உங்களுக்கு ஆதாரங்களை தேடும் வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.